கரும்பாய் மகிழ்ச்சி உங்கள் இல்லத்தில் நிலைக்க என் இதயம் கனிந்த எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. வந்துருச்சு, இன்னும் என்ன இவங்க ஆஃபர் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண்டிப்பாக நினைப்பீங்க. தை 1 அன்னைக்கு சூப்பராக நம்ம ஒரு ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் இப்போ இந்த கொண்டு வந்திருக்கேன். பொங்கல் ஆஃபருக்கு எல்லாமே சூப்பரான பிளான்ஸாக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் இல்லாமல் நிறைய ரேரான கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கேட்லாக்லேயும் வந்து தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். சேட் பாக்ஸ் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேட்லாக் உள்ள போகுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம எதில் சென்ட் பண்ணுறோம்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் ஹோம் டெலிவரிக்காகவும் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஃபுல் சாயிலையும் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இதுவே உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் ஃபுல் சாயில் வேணும்னா தாராளமாக நீங்கள் அதில் கூட எடுத்துக்கலாம். ஓகே, எனக்கு பொங்கல் ஆஃபர் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்று இல்லைங்க, ரெண்டு பொங்கல் ஆஃபருங்க. நம்மக்கிட்ட 4 ரோஸ் பிளான்ஸுக்கு மேலே வாங்குற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை செடி கேசவர்தனி, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது மூலிகை செடி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிறது ஃப்ரீயாக கொடுப்போங்க. ரெண்டாவது ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து 5 ரோஸ் பிளான்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கேட்குற ஒரு ரோஸ் பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சுன்னா அது வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோங்க. வாங்க என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸாக தாங்க இருக்குது, நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா இந்த லைட் பேபி பிங்க் கலரில் வரக்கூடிய இந்த ரோஸ் பிளான்ட்டுங்க. இது நல்ல புஷ்ஷான பிளான்ட்டாகவும் எல்லாமே நல்லா கிட்டத்தட்ட மதர் பிளான்ட் சைஸுக்குமே நிறைய கிளைகளோடய இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒயிட் கலர் சேஞ்ச் ஆகும் 2 டேஸ் 3 டேஸ் கழிச்சு. இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது ரேரான கலெக்ஷன்ஸ் தான். வேணுன்றவங்க தாராளமாக சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சருங்க. இது வந்து கிடைக்கிறது அதிகமாக ரேர் தான். ஏன்னா ரொம்ப ரொம்ப கிடைக்கிறது இல்லை, எப்பயாவது தான் கிடைக்கும். இந்த பிளான்ட்டும் வந்து நல்லா கிட்டத்தட்ட மதர் பிளான்ட் சைஸுக்கே இதெல்லாம் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. மூணாவதாக வந்து பார்த்தோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் மூக்குத்தின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து நிறைய எக்கச்சக்கமாக பூ வைக்கக்கூடிய இது ஒரு பிளான்ட் இருக்குங்க. அது வேணுன்றவங்க தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா இது வந்து சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. இதனோட பூ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குங்க. ஆரஞ்சு கலர் மினியேச்சர் தாங்க இது. பட்ஸோட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் மினியேச்சருங்க. இது சொல்லவே வேணாம். இதெல்லாம் கிட்டத்தட்ட மதர் பிளான்ட் சைஸுக்கு தாங்க நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிளான்ட் வேணும்னாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க, இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா இது வந்து ஃபேரி ரோஸ். கிட்டத்தட்ட நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அவுட் ஆஃப் ஸ்டாக் கண்டிஷனில் தான் இருக்குது. 5 kg கவரில் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குங்க. பாட் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுவும் இருக்குங்க இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இந்த ஐஸ்வர்யா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மினியேச்சர் ரோஸ் தாங்க. இது வந்து நிறைய கொத்து கொத்தாக போகக்கூடியது, டபுள் கலருங்க மினியேச்சரில். இதுவும் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஸ்ட்ரைப் வர மாதிரி 2-3 வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேராக கிடைக்கக்கூடிய பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 தான் ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து அனுப்பி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரேர் தான். நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய டைப்பு. இப்போ ஃப்ளவர் பார்க்கவும் நல்லா வந்து சூப்பராக ஓரளவுக்கு டீசெண்டாக சூப்பராக இருக்குங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த not rose dark pink, கிட்டத்தட்ட இது இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னே சொல்லலாம். உங்களுக்கு வேணும்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சூப்பரான கிளைகளோடும் பட்ஸோடையும் தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், இந்த பிளான்ட்டெல்லாம் வந்து not rose தான். ஃபுல்லாக வந்து பட்ஸோட மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேரடைஸ் ரோஸுங்க. இதுவும் வந்து ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜெடிகா ஆரஞ்சு, இதுவும் வந்து 1 ஆர் 2 தான் ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு சூப்பராக ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ஒரு ரோஸான டபுள் டிலைட் ரோஸுங்க. இந்த டபுள் டிலைட் ரோஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறதே ரேர் தான். நம்மக்கிட்ட 5 kg கவர்லேயே இப்போ சூப்பரான பிளான்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இதுவும் கொடி ரோஸுங்க. நிறைய பேர் கொடி ரோஸ் வந்து விரும்புவீங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது வந்து ரெட் கேஸ்கேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்லேயே ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். ரெட் கொடி ரோஸ்ன்னு இருக்கும். வேணுன்றவங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இது ஒரு சூப்பரான க்ரீம் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய டபுள் கலரில் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. கொத்து கொத்தாக பூக்குங்க அந்த ரோஸ். இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அனுப்பிக்கோங்க, இல்லைன்னா கேட்லாக்லேயே வந்து செக் பண்ணி பாருங்கள் மக்களே. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா கல்கத்தா ரோஸுங்க. இந்த கல்கத்தா ரோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டிங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ வேணுமோ நம்ம அவ்வளோ கொடுக்க தேவை. கொத்து கொத்தாக போகக்கூடிய வெரைட்டியில் அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த balloon double red colour single பெட்டரில் வரக்கூடியதுங்க. இதுவும் சூப்பராக பூக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டைகர் ரோஸுங்க. இதெல்லாம் 8 இன்ச்சு பாட்டில் இருக்கக்கூடிய பிளான்ஸாக இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்னேச்சரான அராபிக் பன்னீர் ரோஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 60 ருபீஸுக்கு தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க தாராளமாக ஃபுல் சாயில் வாங்கிக்கோங்க. இது பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் எல்லாமே வந்து சூப்பராக பட்ஸோடய இருக்குது. நீங்களே வந்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பிளாக் மேஜிக் ரோஸுங்க. இதெல்லாம் நம்ம 5 kg கவர்லேயே ரொம்ப பெஸ்ட்டான பிளான்ட்டாக வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இது பட்டன் பிங்க் ரோஸுங்க. பார்க்கவே கலர் எவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. உங்களுக்கு ஒரு செடி வச்சு 50, 100, 150 மொட்டு பூக்கணும் அப்படின்னா இந்த ரோஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய மிட் நைட் ப்ளூ. நம்மக்கிட்ட 5 kg கவர்லேயே சூப்பரான குவாலிட்டியான பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெட் பின்னாச்சியோ, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இது வந்து இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பஞ்ச் பஞ்சாக ஒரு ஒரு கொடி வந்தால் பூக்கும். நாம் வந்து நிறைய பாட்டே போட்டு வச்சுருக்குறோம். எல்லாம் சூப்பராக பூக்கக்கூடியதுங்க. அதுக்கப்புறம் ரேராக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சம்மர் ஸ்னோ வெரைட்டிஸ்லும் போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்னோ வெரைட்டிஸ். உங்களுக்கு பூக்கும்போது இந்த மாதிரி தாங்க நிறைய கொத்து கொத்தாகவும் பூக்கும். அடுத்ததாக வந்து எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். நிறைய பேர் எல்லோ ஸ்ட்ரைப் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து சூப்பரான ஃப்ளவராகவே நம்மக்கிட்ட, அதுவும் இல்லாமல் செடியை சூப்பராகவும் இருக்குங்க எல்லா பட்ஸோடையே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதான காப்பர் ஸ்டீனுங்க. இது வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான், இப்போயே சொல்லிட்டேன். முன்னாடி யார் பை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தாங்க கிடைக்கும், சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் தாங்க. ஃபுல்லாக வந்து பட்ஸோட மட்டும்தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், உங்களுக்கு அனுப்பும்போது மோஸ்ட்லி ஃப்ளவர் வித் பட்ஸோட தாங்க வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டபுள் கலரில் இருக்கக்கூடிய அந்த pink rose, cream colour rose.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுங்க. Not rose மாதிரி நான் ஒரு ரோஸ் வளர்த்து எனக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவே நிறைய பூ வைக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த தஞ்சாவூர் பன்னீர் ரோஸை கூட வாங்கி வைக்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் அவ்வளோ அழகாக நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ் தாங்க. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு வெரைட்டி ஆட் பண்ணியிருக்கோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பன்னீர் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து லைட் பேபி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பன்னீர் க்ரீப்பர். இது வந்து சூப்பரான பிளான்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து நீங்கள் எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்குங்க, சொல்லவே வேணாம். நான் ஒரு செடி வச்சுருக்கேன், இன்னி வரைக்கும் எப்பயுமே பூ இருந்துகிட்டே தான் இருக்குது அந்த செடியில். மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ தான், அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும், பூ வச்சுட்டே இருக்குங்க. அந்த பட்டன் பன்னீர்லாம் அவ்வளோ சூப்பராக பூ வைக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நிறைய கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடியது வந்து நிறைய பேர் விரும்புவீங்க. உங்களுக்காக என்ன ரோஸ்ன்னு எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இல்லை கிவ்அவே போகலாமாங்க. அனிபி வளர்க்குறத வந்து என்னன்னு சொல்கிறாங்க, தேன் பூச்சி வளர்த்து தேன் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாமே பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செரிஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். டபுள் கலர் ரோஸுங்க, கொத்து கொத்தாக நிறைய பூக்கக்கூடிய டைப், ஓரளவுக்கு மீடியம் சைஸாக பூ வைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எனக்கு நல்லா பெரிய பூவாகவே ஒரு சிலது பூக்கணும், கொத்து கொத்தாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த ரோஸ் வாங்கி வைக்கலாங்க. இந்த ரோஸ் நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜுமிலியா ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பட்ஸோட மட்டும்தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஜுமிலியா ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டி, அதுவும் டபுள் கலரில் ஹெச்டி டைப்பில் வரக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. நீங்களே பாருங்கள் பிளான்ட் வந்து எல்லாம் எவ்வளோ பட்ஸ் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு கொத்து கொத்தாகவும் பூ வைக்கணும், எனக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி ரோஸை வந்து வாங்கி வளர்க்கலாங்க. இந்த காஷ்மீரி ரோஸ்லாம் நிறைய பூ வைக்கக்கூடாது. அடுத்ததாக ஃப்ரெஞ்சு பட்டன் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெட் கலர் மினியேச்சருங்க. இது வந்து சூப்பராக இருக்குது. எல்லா பிளான்ஸும் நல்ல பெரிய பிளான்ஸாக தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் ரெட் டபுள் கலர் ரோஸுங்க. இதுவும் வந்து மீடியம் சைஸ் ஃப்ளவராகவும் நிறைய கொத்து கொத்தாகவும் வைக்கக்கூடிய டைப் தாங்க. நீங்களே பாருங்கள் ஒரு கிளைக்கு வந்து எவ்வளோ முட்டு வச்சிருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா சம்மர் ஸ்னோ பிங்க்குங்க. இந்த சம்மர் ஸ்னோ பிங்கெல்லாம் நிறைய கொத்து கொத்தாக பூ வைக்கும், கலர் சேஞ்ச் ஆகும், பார்க்குறதுக்கு சூப்பராகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா எல்லாமே இந்த மாதிரி நம்மக்கிட்ட சூப்பராக பட்ஸோடையும் துளிரோடையும் இருக்கக்கூடிய செடிகளாக தாங்க இருக்குது. நிறைய வெரைட்டிஸும் இருக்குங்க நம்மக்கிட்ட. எல்லாமே வீடியோவில் வந்து காட்ட முடியல. உங்களுக்கு பிளான்ஸ் வேணால் தாராளமாக நீங்கள் வந்து கேட்லாகில் கூட செக் பண்ணி இருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய 7 டேஸ் பியூர் எல்லோங்க. இதுவும் வேணும்னா வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா இந்த ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா 7 டேஸ் எல்லோ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக கப் டைப்பில் வருங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய rose, red colour, orange colour இருக்கக்கூடிய ரோஸும் இருக்குது. இதெல்லாம் வேணும்னாலும் நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க மக்கள். ஆஃபரை ஒன்ஸ் எகெயின் சொல்லிடுறேன். நீங்கள் நம்மக்கிட்ட 4 ரோஸ் பிளான்ஸ்க்கு மேலே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூலிகை செடி ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். நீங்கள் 5 ரோஸ் செடிக்கு மேலே வாங்குனீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய ரோஸ் பிளான்ஸ் ஸ்டாக் இருந்தால் அது கொடுக்க போகிறேன். ரோஸ் கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தானு கேட்டிங்கன்னா இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சூப்பரான கல்கத்தா ரோஸ் வெரைட்டிங்க. அடுத்ததாக வந்து ஒரு சூப்பரான ரோஸுங்க, எப்பயுமே பூக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸ் வாங்கி வளர்க்கலாம். இது இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதுவும் சூப்பராக பட்ஸோடையும் அதுவும் இல்லாமல் செம்மையாக இருக்கக்கூடிய பிளான்ஸாகவும் தாங்க இருக்குது எல்லாமே. அடுத்ததாக பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஒரு கொடி வெரைட்டி தாங்க. இது வந்து ஸ்லோலி ஹேங்கிங் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம் கேட்லாக்ல. இதுவும் வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு க்ரீப்பர் டைப் ரோஸ் தாங்க. இதுவும் சூப்பரான பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. சரி, கிவ்அவே கேட்டிருந்தேன் இல்லைங்க, அதில் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாகவே பிளான்ட் வந்து கொடுப்போம்.
ரோஸ் பிளான்ஸ் எல்லாம்
வேணும்னா மறக்காமல் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாம் கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. நம்மக்கிட்ட பிளான்ஸ் ஏற்கனவே ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஆஃபருக்கு அப்ளிகபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கும் வந்து நான் ஃப்ரீ பிளான்ட் வந்து கொடுக்க போகிறேன். அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் மட்டும்தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அவங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர்லாம் யூஸ் பண்ணி வாங்கிப்பாங்க. Professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்துலேயும் தான் நம்ம பிளான் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வந்து பிளான்ஸ் வாங்கிக்கோங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பு கூட ஷேர் பண்ணுங்கள். பிளான்ஸ் ஆர்டர் பண்ண மறந்துடாதீங்க.